வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்க ரஹீம் பேசிட்டு இருக்கேன் guys. இன்னைக்கு நம்ம சென்னை தாம்பரம் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் பத்தி தான் பார்க்க போறோம். அண்ட் இதோட யூனிக்கான ஒரு விஷயமே என்னன்னா, நம்ம நிற்கிற இடத்த சுற்றி பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க. இங்கே நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா உடனுக்குடனே வந்து குடியேறிக்கலாம், சரிங்களா? அப்படி இதை பற்றி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Raheem T V YouTube channel first time வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோ.
இந்த லே அவுட்டோட பேர் பாத்தீங்க அப்படின்னா லெஜண்ட் ப்ரொமோட்டர்ஸோட குமரன் நகர்ல தாங்க இன்னைக்கு நின்னுட்டு இருக்கோம். இந்த லே அவுட் எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிமங்கலம் பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைட்ல தாங்க இது வந்து லொகேட் ஆயிருக்கு. இந்த குமரன் நகர்ல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு பிளாட்ஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. இதுல ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்க அப்படின்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரையுமே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. சோ இந்த குமரன் நகரோட அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பது அடியில பிளாக் டாப் ரோட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, சுத்தி குடியிருப்புக்கு மத்தியில இந்த லே அவுட் இருக்கிறதுனால உங்களுக்கு இபி லைன் வந்து ஆல்ரெடி உள்ள வந்துருச்சுங்க. ஸ்ட்ரீட் லைட்டுமே வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பாத்தீங்க அப்படின்னா அவினி ட்ரீஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சுத்தி வந்து காம்பவுண்ட் வால் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்க லே அவுட் வாங்குறீங்க அப்படின்னா உடனுக்கு உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி தாங்க இந்த சைட்டை வந்து அமைச்சிருக்காங்க. சோ இந்த சைட்ல இருந்து பக்கத்துல ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறையவே இருக்கு. சைட்டுக்கு பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா எஸ்கேபி சிபிஎஸ்இ ஸ்கூல் வந்து இருக்குங்க. ஜஸ்ட் நீங்க சைட்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஸ்கூலோட காம்பவுண்ட் வந்து தெரியும். அது மட்டும் இல்ல, பக்கத்துலயே வந்து ஆல்வின் ஸ்கூல் இருக்கு, டிஆர்ஆ சிபிஎஸ்இ ஸ்கூல் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குட் எர்த் குளோபல் ஸ்கூல் வந்து பக்கத்திலேயே இருக்கு. காலேஜஸ் பார்த்தோம் அப்படின்னா D M G arts and science college வந்து இருக்கு, ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து சைட்ல இருந்து நீங்க ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நீங்க டிராவல் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஹாஸ்பிட்டல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அன்னை அருள் வந்து பக்கத்திலேயே இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து சுத்தி குடியிருப்புக்கு மத்தியில இருக்கிறதுனால உங்களுடைய அன்றாட தேவையான கிராசரி ஐட்டமா இருந்தாலும் சரி, மளிகை சாமானா இருந்தாலும் சரி, சைட்ல இருந்து நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல எல்லாத்தையுமே அக்சஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஏரியாவில டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வந்து உங்களுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நீங்க அக்சஸ் பண்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பீக்கான லொகேஷன்ல தான் இந்த லேஅவுட்டை வந்து அமைச்சிருக்காங்க. சோ தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு சில டவுட் வந்து இருக்கும், இது ப்ராப்பர் சர்டிஃபைடு ப்ராஜெக்டா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லே அவுட்ல டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க லே அவுட் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லீகலா உங்களுடைய லாயர்ட்ட கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த லே அவுட்ல ஃபர்தரா என்ன மூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்க வந்து மூவ் பண்ணிக்கலாம். மணிமங்கலத்துல நிறைய சைட்ஸ் இருக்கு. அந்த சைட் எல்லாம் விட்டுட்டு இந்த இடத்துல ஏன் நீங்க லே அவுட் வாங்கணும் அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு லே அவுட் வாங்கணும் அப்படின்னா இந்த ஏரியாவில நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், முடிச்சூர் மணிமங்கலத்துல வந்து ஃபிளட்ல வந்து நிறைய அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த லே அவுட்ல ஒரு பொட்டு தண்ணி கூட நிக்காத அளவுக்கு இந்த லே அவுட்டை வந்து அமைச்சிருக்காங்க. நீங்க பக்கத்துல விசாரிச்சு பார்த்துட்டு நீங்க அப்புறமா வந்து இங்க வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல மேடான பகுதி தான் இந்த லே அவுட்டை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்ல இந்த லே அவுட் இருக்கு. தாம்பரத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் நீங்க டிராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த லே அவுட்டை வந்து ரீச் பண்ணிடலாம். லே அவுட்டை சுத்தி ஸ்கூல்ஸா இருந்தாலும் சரி, காலேஜஸா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க அன்றாட தேவைக்கு வாங்கக்கூடிய கிராசரி ஐட்டமா இருந்தாலும் சரி, எல்லாமே ஈஸியா அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இந்த லேஅவுட் வந்து இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொகேஷன்ல இந்த லேஅவுட் அமைச்சிருக்கிறதுனால தாங்க பேங்க்ல இருந்து நைன்டி பர்சன்டேஜ் வரையுமே வந்து லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த குமரன் நகர்ல ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கஸ்டமருக்கு ஏத்த மாதிரி நெகோசியபிள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சேனல் நேம் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் வந்து பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு டீமோட சைட்ல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொகேஷன்ல நீங்க லேஅவுட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் புக்கிங் அட்வான்ஸை கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சைட்டை நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, வீடியோவோட முன்னாடி நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு நாளைக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு ரெண்டு கிராம் தங்கம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல எனக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சிச்சோ அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு ஒரு சில டவுட்ஸ் வந்து இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பருக்கும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ டீம் சைட்ல இருந்து கண்டிப்பா வந்து பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Tata, see you soon.